வணக்கம். நாலடியார் பாடல் எண் 110. பழவினை என்ற அதிகாரத்தின் இறுதிப் பாடல் இது. சிறுகா பெருகா முறை பிறழ்ந்து வாரா உறுகாலத்து ஊற்று ஆகா ஆமிடத்தே ஆகும் சிறு காலைப்பட்ட பொறியும் அதனால் இரு காலத்து என்னை பரிவு. ஒரு பாடலின் பொருளை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் அந்த பாடலில் உள்ள எழுவாய்களை பிடிக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான அறிவுரை. இந்த பாடலில் இரண்டு எழுவாய்கள் உள்ளன. முதல் எழுவாய் மூன்றாவது அடியில் சொல்லப்பட்ட சிறு காலைப்பட்ட பொறி, அதுதான் எழுவாய். சரி, அதனுடைய பொருள் என்னன்னு முதல்ல பார்ப்போம். சிறு காலைப்பட்ட பொறின்னா, அந்த சிறு காலைன்னா என்னன்னா, ஒரு உயிருக்கு தந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்த வேளையில் தந்தையின் உயிரணு தாயின் சூல் பையிலுள்ள முட்டையுள் நுழைந்து கருவாக உருவான அந்த சிறு காலை பொழுதில் உயிருடைய புத்தி தத்துவத்தில் சேர்க்கப்பட்ட பல வினை பயன்கள். இதுதான் முதல் எழுவாய். அதாவது அப்பாவும் அம்மாவும் கூடும்போது ஒரு செல்லாக நாம் ஜனிக்கிறோம். அந்த வேளையில் பேரும் இளவும் இன்பமோடு பிணி மூப்பு சாக்காடும் முன் கருவுள்பட்டன என்று சிவஞான சித்தியார் என்ற நூலில் ஒரு பாடல் சொல்லும். அதனுடைய பொருள் என்னவென்றால், சஞ்சித கர்மம் என்பது இதுவரை நாம் செய்து வைத்த பல வினைகள், இருப்பு வினைகள். அதில் ஒரு பக்குவப்பட்ட பகுதி இப்போது எடுத்திருக்கிற இந்த பிறவியில் நாம் அனுபவிப்பதற்காக புத்தி தத்துவத்தில் இறைவனால் சேர்க்கப்பட்ட அந்த நல்வினை தீவினைகளின் தொகுப்பிற்கு பிராரப்த கண்மம் என்று பெயர். அது எப்பொழுது சேரும்னா கருவுள் பட்டன. சரி, அதுதான் அந்த சிறுகாலைப்பட்ட பொறி. அந்த பொறி என்ன பண்ணும்னா, சிறுகா பெருகா விதிக்கப்பட்ட அளவினின்றும் குறைய மாட்டா கூட மாட்டா. எப்போ? இந்த பிறவி முழுவதுமே இந்த காலத்தில் இன்ன நியதிப்படி இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று இருந்தால் அதில் ஒரு இம்மி அளவு கூட கூடியோ குறைந்தோ அனுபவிக்க இயலாது என்பது இந்த தொடரின் பொருள்.
அது மட்டுமல்ல, அந்த பழவினைகள் முறை பிறழ்ந்து வாரா, உரு காலத்து ஊற்று ஆகா, ஆம் இடத்தே ஆகும். இதெல்லாம் என்ன பொருள்? முறை பிறழ்ந்து வாரானா விதிக்கப்பட்ட கால வரிசை பிறழ்ந்தும் நியதி பிறழ்ந்தும் வாரா. அடுத்தது உரு காலத்து ஊற்று ஆகா, துன்பம் வந்து சேரும் காலத்து ஊன்றுகோல் போல நின்று உதவி செய்து அந்த துன்பத்தை நீக்க மாட்டா. ஆம் இடத்தே ஆகும். எப்பொழுது அந்த பழவினைகள் நமக்கு உதவியாகும் என்று எழுதப்பட்டுள்ளதோ விதிக்கப்பட்டுள்ளதோ அந்த இடத்தே தான் அது உதவியாகும். நம்முடைய கட்டுப்பாட்டில் அந்த பழவினைகள் இல்லை. அதனால் இரு காலத்து எண்ணெய் பரிவு. இங்கு அடுத்த எழுவாய் வருகிறது. பரிவு எண்ணெய், பரிவுங்கிறது தான் இங்கே எழுவாய், எண்ணெய் என்பது பயனிலை. அதனால் அத்தகைய பழவினையால் உயிர்கள் கெடும் காலத்தில் துன்பப்படுதல் ஏன் என்று கேட்கிறார். இந்த பரிவுனா துன்பப்படுதல், துன்பப்படுதல் ஏன், ஏன் என்பது பயனிலை. இப்போ எதுவும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. பழவினைகள் அதனுடைய வேலைகளை அது முறையாக சரியான கால கிரமப்படி சரியான அளவில் அது அதனுடைய வேலைகளை செய்யும் என்பது இந்த நாலடியார் பாடலின் பொருள்.